வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் குழி பணிகாரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போல் தோணுச்சுன்னா டக்குன்னு இதை செய்து சாப்பிட்லாம். சின்ன பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்க கூட இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா டக்குன்னு இதை செய்து சாப்பிட்லாம். இந்த ரெசிபி இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த குழி பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நீங்கள் மைதா மாவும் செய்யலாம், ஆனால் ஹெல்த்தி ஆப்ஷன் பார்த்தா கோதுமை மாவில் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் மேலே மொறுமொறுன்னு வரும் உங்களுக்கு. 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் ரவை போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். சோடா மாவு, ஆப்ப சோடா மாவு போடுறேன் நான். நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மாவு எடுத்தோம் பாருங்களேன். ஒரு கப்பு நம்ம கோதுமை மாவு எடுத்தோம் பாருங்களேன். அதிலே வந்து நான் அரை கப்புக்கு கொஞ்சம் கூட வெல்லம் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா உங்களுக்கு முக்கால் கப்பு கூட நீங்கள் போட்டுக்குங்க வெல்லம். நான் அரை கப்பு கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து தண்ணி கொதிக்க வச்சு நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு கால் டம்ளர் அளவு நான் தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த வெல்லத்தை போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். வெல்லம் நீங்கள் மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அந்த கோதுமை மாவு எடுத்து பாருங்களேன், அதிலே போட்டு கூட கரைச்சிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த வெல்லம் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து கம்மியாக வைங்க. அப்புறம் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து கம்மியாகிடும் உங்களுக்கு. தண்ணி நம்ம அப்போ கம்மியாக தான் ஊற்றுவோம். அப்போ மீதி வெள்ளைப்பாவு மீந்துச்சுன்னா இனிப்பு வந்து கம்மியாகிடும். அதனால நீங்கள் தண்ணி அளவு வைக்கும்போது கம்மியாக வச்சுட்டு வெள்ளைப்பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ இது வெல்லம் கரையட்டும் நல்லா. நம்ம தண்ணி பத்தலைன்னா கூட அப்புறம் நம்ம பால் கூட கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். பால் ஊற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு வெள்ளைப்பாவு. லைட்டாக ஆறட்டும். ஒரு 2 நிமிஷம், 2-3 நிமிஷம் ஆறட்டும். நம்ம அப்புறமா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த வெள்ளைப்பாவை நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பாகெல்லாம் வர தேவையில்ல உங்களுக்கு. கரைஞ்சாவே போதும் உங்களுக்கு. இந்த வெள்ளைப்பாவு வந்து கரைஞ்சாவே போதும்.
இந்த வெல்லத்தில் மண் இல்லை இருந்தாலும் நம்ம வடிகட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க வெல்லம் இதுக்கு இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சு நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா பத்தலைனா கூட நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி மீந்ததுன்னா உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாகிடும் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு அளவு நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ இருக்கிற பாலை ஊற்றிட்டு அப்புறம் பத்தலைன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நம்ம ஒரு தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கணும். அதுதான் பதம். இதோட பதம் வந்து தோசை மாவு பதத்தை கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 கப்பு அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் முந்திரி திராட்சை எல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் கூட சாப்பிட்றப்ப வாயில் கடிப்படுறப்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்தை கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஊற வச்சா தான் நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், குழி பணியார கல் வச்சுருக்கேன். அது 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து கலந்து பார்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி அதில் கலந்துட்டு அப்புறமா ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிங்களா. நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா நெய் வாசனோட நல்லா இருக்கும். ஃபுல்லுமே நம்ம நெய் ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து நான் சும்மா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனும் கம்மி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ நான் கலந்து பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. அதனால் தண்ணி ஊற்றலை நான். நீங்கள் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கல் மாதிரி இருக்கும். குழி பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்புறமா ஊற்றிக்குங்க. இப்போ எனக்கு இது கரெக்டாக இருக்கவே நான் தண்ணியை ஊற்றிக்கல நான். இப்போ வேகட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாக வச்சு வேக வைங்க. ஏன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு. வெல்லம் இருக்கிறதுனால நல்லா தீஞ்சிடும். உள்ளே மாவு வந்து வேகாது உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் வெந்ததெல்லாம் செவந்து வந்திருக்கு பாருங்களேன், அதெல்லாம் திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு நெய்யிலே ஃபுல்லாக செய்யணுன்னா கூட நீங்கள் ஒரு அரை அரை ஸ்பூன் நெய்யே ஃபுல்லாக ஊற்றிக்கலாம் நீங்கள்.
இப்போ இன்னும் செவந்தெல்லாம் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. நல்லா 10 நிமிஷம் செஞ்சிடலாம் அந்த ஸ்நாக்ஸ். நம்ம ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா டக்குன்னு செய்யலாம். இது நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேறு, பசங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க நல்லா. இப்போ இந்த செவந்ததெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்தது எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொஞ்சம் நல்லா வேகத்தெல்லாம் எடுத்து நம்ம நடுவில் போட்டுக்கலாம். வேகட்டும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக செவக்க வச்சு எடுத்துக்கலாம். இதேமாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியான, நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம், ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்களேன். பூ மாதிரி இருக்குது நல்லா, அப்படியே பஞ்சு போல் இருக்கும் உங்களுக்கு நல்லா. இதை விட ஈஸியான ஸ்நாக்ஸ் இருக்க முடியாது. நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேறு இது. பசங்களுக்கும் நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்ட்டு திருப்தி இருக்கும் நமக்கு. இப்போ இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.